Facebook ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பயன்படக்கூடிய ஒரு சமூக வலைதளம். ஆனால் இங்கே ஒரு பெண்ணுக்கு தாயை கொலை செய்யறதுக்கே அது பயன்பட்டுருக்கு. இதை பற்றின முழுமையான விவரம் இந்த தொகுப்பில்.
திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் ஆஞ்சநேயபுரத்தைச் சேர்ந்தவர் திருமுருகநாதன், தனியார் நிறுவன ஊழியர். இவரது மனைவி பானுமதி. இந்த தம்பதியருக்கு சாமுண்டீஸ்வரி, தேவிப்பிரியா என்று இரண்டு மகள்கள். சாமுண்டீஸ்வரி படிப்பை முடித்துவிட்டு வீட்டிலிருந்து வருகிறார். ஆவடியில் உள்ள கல்லூரியொன்றில் வணிகவியல் 2ஆம் ஆண்டு படித்து வந்துள்ளார் தேவிப்பிரியா. இந்நிலையில்தான் ஆந்திர மாநிலம் தடா பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவரின் மகன் சுரேஷ் செங்குன்றத்தில் தங்கி வேலை பார்த்தபோது தேவிப்பிரியாவுக்கும் சுரேஷுக்கும் இடையே காதல் மலர்ந்துள்ளது. பிறகு சுரேஷ் சொந்த ஊருக்கே சென்றுவிட்ட போதும் இருவருக்கும் இடையிலான காதல் தொடர்ந்துள்ளது. இதனை அறிந்து அதிர்ச்சியடைந்த தாய் பானுமதி தேவிப்பிரியாவின் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு அவரை கல்லூரியில் இருந்தும் நிறுத்தியுள்ளார். இந்நிலையில்தான் சுரேஷும் தேவிப்பிரியாவும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளனர். அப்போதுதான் தேவிப்பிரியா தனது முகநூல் நண்பர்களான கும்பகோணத்தைச் சேர்ந்த விவேக், சதீஷ், விக்னேஷ் ஆகியோரிடம் இது பற்றி கூறியதோடு வீட்டிலிருந்து தான் வெளியேற உதவி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். அதன்படி 3 பேரும் சென்னைக்கு வந்த நிலையில் சதீஷும் விக்னேஷும் மட்டும் தேவிப்பிரியாவின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். இதனால் உற்சாகமடைந்த தேவிப்பிரியா தனது உடைமைகளையும் நகைகளையும் எடுத்துக்கொண்டு அவர்களோடு வீட்டை விட்டு கிளம்பியுள்ளார். இதனை பார்த்த தாய் பானுமதி தேவிப்பிரியாவை கண்டித்து தடுத்து நிறுத்தியுள்ளார். அப்போதுதான் சதீஷ், விக்னேஷ் இருவரும் பானுமதியை சரமாரியாக கத்தியால் குத்தினர். பெற்றெடுத்த மகள் தேவிப்பிரியாவும் அதற்கு உடந்தையாக இருந்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்த பானுமதி அலறி துடிக்க இந்த சத்தம் கேட்டு மற்றொரு மகள் சாமுண்டீஸ்வரி பதறியபடி ஓடி வந்துள்ளார். ஆனால் அவரை தள்ளிவிட்டு இருவரும் அங்கிருந்து தப்பியோடினர். பானுமதியை மீட்ட அக்கம்பக்கத்தினர் மருத்துவமனையில் சேர்க்க பானுமதியோ சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
பெத்த பொண்ணே வந்து அம்மாவை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. கொலை பண்ணிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் போய் பார்த்தா அவங்க வீடு ஃபுல்லாக ஒரே ரத்தம் சிந்தி கிடக்குது. அந்த பொண்ணு வந்து இன்ஸ்டாகிராம் மூலியமாவோ இல்லை ஃபேஸ்புக் மூலியமாவோ ஒரு பையன் அறிமுகமாயிருக்கான். அந்த பையனை வந்து லவ் பண்ணியிருக்கு. அவங்க அந்த அக்கா பேர் வந்து பானுமதி. நல்ல பழக்கம் எங்களுக்கு. அந்த அண்ணன் வந்து கேட்டர் பில்லர் கம்பெனியில் கூட வேலை செய்கிறாரு சார். அந்த அண்ணன் அவங்க ரெண்டு பொண்ணில் பெரிய பொண்ணு வந்து சின்ன பொண்ணு பேர் தான் தேவி பிரியா. அந்த பொண்ணு தான் வந்து இந்த மாதிரி இந்த சம்பவத்துக்கு இந்த சம்பவத்தை பண்ணியிருக்கு.
இதற்கிடையே தப்பியோட முயன்ற சதீஷையும் விக்னேஷையும் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் அனைத்தும் தெரியவர மூவரையும் கைது செய்தனர்.
அந்த ரெண்டு பேரும் பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அந்த கேட்டது வந்து இந்த பொண்ணு தான் காரணம், குத்தி கொன்னதுக்கு அந்த பொண்ணு தான் காரணம்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அந்த ஆந்திராவில் வந்து அவன் காதலன் சுரேஷை பிடிச்சாங்க. அவன் பிடிச்ச உடனே அவனையும் விசாரிச்சுட்டு வராங்க இப்போ.
இந்நிலையில்தான் காதலன் குறித்து விசாரணை நடத்திய போலீசார் தேவிப்பிரியாவின் செல்போனை ஆராய்ந்துள்ளனர். அப்போது செல்போன் டவர் கும்பகோணத்தையும் ஆந்திராவையும் காட்டியுள்ளது. இதையடுத்து ஆந்திராவுக்கு விரைந்த டிஜிபி கங்காதரன் தலைமையிலான தனிப்படையினர் சித்தூர் மாவட்டம் தடா அருகில் உள்ள குண்டூர் கிராமத்தில் இருந்த சுரேஷை கைது செய்தனர். மேலும் காவல்துறையினரை குழப்புவதற்காகவே முகநூல் மூலம் விவேக் என்பவரை காதலித்ததாக கூறியுள்ளார் தேவிப்பிரியா.
அவங்கள தீவிரமாக விசாரித்து தகுந்த தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும். அம்மாவை கொல்கிற அளவுக்கு ஒரு பொண்ணுக்கு அவ்வளோ ஒரு தைரியம் வந்திருக்குன்னா அது எப்படி வந்திருக்கு? அந்த பொண்ணுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்திருந்தால் அந்த பொண்ணு இந்த விஷயத்த பண்ணியிருக்காது. ஆனால் அதையும் தாண்டி மேலும் வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது. அதை தீவிரமாக விசாரித்து அதுக்கான தண்டனை கொடுக்கணும்.
இந்த சம்பவம் குறித்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் காவல்துறையினர் மற்றொரு முகநூல் நண்பரும் கும்பகோணத்தைச் சேர்ந்தவருமான விவேக்கை தேடி வருகின்றனர். மேலும் தேவிப்பிரியாவுடன் சமூக வலைதளம் மூலம் தொடர்பில் இருந்த சிலர் குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். எனவே இந்த கொலை விவகாரத்தில் மேலும் அதிர்ச்சிகள் வெளியாகும் என்கிறது காவல்துறை வட்டாரம். ராதாகிருஷ்ணன், News 7 Tamil, Tiruvallur.